Friends, Chinna Marumagal serial next episode என்ன ரிவ்யூ பார்க்கலாமாங்க. தமிழ்ச்செல்வியும் கல்யாண நாள் இது கொண்டாடுறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க அப்படின்றதுனால இங்கே சேதுக்கு பயங்கர அதிர்ச்சியாகவும் இருக்குது. ஏன்னா நைட்டு நாம் கேட்டு அதை கொண்டாட வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து இப்படி மாற்றி பேசுகிறாளே, இவளை புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு சேதுவுமே குழப்பத்தில் இருக்காரு. அதுக்கப்புறம் ராஜாங்கம் கேட்டால் எனக்கு எந்த ஒரு விஷயத்துலையுமே மறுப்பு சொல்ல முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வியுமே குழம்பி போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே தமிழ்ச்செல்வி ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாக்கு மிகப்பெரிய சந்தோஷமும் இருக்குது. ஏன்னா இதில் தமிழ்ச்செல்வியும் எதுவும் ரெண்டு பேரும் சேர்ந்து எதனா ஒரு ஃபங்க்ஷனும் சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கேனா போனாங்கன்னா கூட சரி, அப்பத்தாக்கு அங்கே ரொம்பவே சந்தோஷமாயிடும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரையுமே சேர்த்து வச்சு பார்க்குறதுல அப்பத்தாக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே காவியாவும் போஸ் விஷயத்தில் ஒரு டிசிஷன் எடுக்கணும் அப்படின்றதுனால யோசிச்சுக்கிட்டே நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே ராஜாங்கத்துக்கிட்டையுமே நைட்டு அங்கே குடிச்சிட்டு வந்திருக்காரு அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொல்லி இதுக்கு மேலே காவியா சொல்கிறத தான் கேட்கணும் அப்படின்ற மாதிரி ராஜாங்கம் சொல்லிட்டாரு. இதை கேட்டு இங்கே காவியாவுக்கு ரொம்பவே சந்தோஷம். இங்கே இவர்கிட்ட சொல்லி ஒரு தீர்ப்பும் வந்துருச்சு, அது நம்மளுக்கு சாதகமாகவும் வந்துருச்சு. இதுக்கு மேலே போஸோட ஆட்டம் இத்தோடு முடிஞ்சுது அப்படின்ற மாதிரியுமே அங்கே காவியா கிளம்பிடுறாங்க. ஆனால் போஸுக்கு பயங்கர கோவமாக தான் இருக்குது. போஸு நம்ம என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவருமே யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அம்மா என்னால் முடியலம்மா, அங்கே காவியா கிட்ட மாட்டிக்கிட்டு என்னால் தவிச்சிக்கிட்டு இருக்க முடியலம்மா, என்னால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போஸுமே சொல்கிறாங்க. உடனே ஈஸ்வரியும் போஸு இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான்டா, அந்த 50 லட்ச ரூபாய் காரும் அந்த இது 25 லட்சம் பணமும் வர வரையும் தான்டா, அது வரையுமே நீ அவ கூட சேர்ந்து வாழ்கிற வரையும் கொஞ்சம் பொறுத்து போய்க்கோடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் போஸு அம்மா என்னால் அந்த செங்கலெல்லாம் என்னால் தூக்க முடியலம்மா, அது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, நாள் முழுக்க உக்காராம கூட அந்த செங்கலை தூக்கி லோடு ஏற்றணுமா, என்னால் அந்த வேலையை செய்ய முடியலம்மா, வேறு எதனா ஒரு வேலையை கொடுத்தா கூட நான் அந்த வேலையை செய்வேன், ஆனால் இவ்வளோ கஷ்டமான வேலையை கொடுத்து என்ன கஷ்டப்படுத்துகிறாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போஸுமே ரொம்பவே வருத்தமாகவும் சொல்லவும் உடனே இங்கே ஈஸ்வரி அங்கே சைலண்டாகவும் இருக்காங்க. இந்த விஷயத்தில் அவங்க என்ன முடிவு எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே போஸுமே அங்கே வேலைக்கு போகிறதுக்காக போயிட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் கெஸ்ட் ஹவுஸில் இங்கே மலருமே பெருக்கிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா மலருக்கு இன்றைக்கி லீவு அப்படின்றதுனால இங்கே மலர் மட்டும் அங்கே வீட்டில் இருக்காங்க. பெருக்கிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு போசுவுமே மலர்கிட்ட போயிட்டு பேசாமல் நம்ம பேசி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரியுமே அங்கே போகிறாங்க மலர்கிட்ட. அதுக்கப்புறம் மலருக்குள்ளே போயிட்டு அங்கே அந்த ரூம் போயுமே சாத்திட்டு மலர்கிட்ட, மலர் உன்னை எனக்கு ரொம்பவே பிடிக்கும், கத்தி கூப்பாடம் போடாத, நான் உங்ககிட்ட பேசுறதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரியுமே அங்கே போஸு சொல்கிறாங்க. உடனே இதை கேட்டு மலர் பயங்கர கோபமாகவும் உடனே நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க, பேசாமல் வெளியே போயிடுறீங்களா, இல்லை நான் வேறு எதனா பண்ணவா அப்படின்ற மாதிரியுமே மலர் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே போஸும், மலர் நான் உன் மேலே ரொம்பவே பாசம் வச்சுட்டு இருந்தேன், ஆனால் நீ தான் இதுக்கு புரியாமல் எனக்கு என் கூட சேர்த்து என்னையும் அவனையும் பிரித்து வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். ஆனால் இப்போவுமே அவளை கல்யாணம் பண்ணி கூட உன்னோட நினப்பு தான் இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் அவ கூட சேர்ந்து நான் வாழ்ந்து ஒரு நாள் கூட வாழலை. ஆனால் உன் நினப்பில் தான் நான் இருக்கேன். நீ என் கஷ்டத்தை புரிஞ்சுக்கோ மலரே அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போகிறாங்க. ஆனால் ரொம்பவே கோவமாகவும் அந்த கதவை ஓப்பன் பண்ணிவிட்டு அங்கே மலருமே அழுதுகிட்டே ஓடிடுறாங்க. அதுக்கப்புறம் அழுதுகிட்டே ஓடிட்டு இங்கே காவியாவும் அந்த விஷயத்த பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு ஏன்னா காவியா எப்படி பார்த்தாங்கன்னா, இங்கே அந்த கெஸ்ட் ஹவுஸுக்கு எப்பவும் போல் இங்கே தமிழ்ச்செல்வியை பார்க்கறதுக்காக வந்துட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் இங்கே மலர் அந்த ரூம்லேருந்து ஓடி வரதை பார்த்துட்டு எதுக்காக இவங்க இப்படி வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே தான் அங்கே போசுவுமே வீட்டை விட்டு வெளியே வராங்க. உடனே அக்கா என்னக்கா ஆச்சு, எதுக்காக அழுதுகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவியாவுமே கேட்குறாங்க. உடனே மலரும் அங்கே அது காவியா அங்கே போஸு என்கிட்ட வந்து என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கான், அவன் பேசுறது எனக்கு கொஞ்சம் கூட புரியல. அதுவும் இல்லாமல் வெளியே போடான்னு சொன்னால் அவன் வெளியே கூட போகாமல் என்கிட்ட வந்து அவன் பாட்டுக்கு ஏதோ ஏதோ பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் எங்கள் காவியாவுக்கு பயங்கர கோபமாயிடுது. உடனே அங்கே போஸ் வந்ததும் போஸை பல்லார் பல்லார்னு சொல்லிட்டு ஒரு 4 அற விடுறாங்க. அற விட்டதும் காவியா என்ன காவியா என்ன அடிச்சுக்கிட்டு இருக்க, அவகிட்ட நான் சும்மா தான் பேசுறதுக்காக போனேன், நீ என்ன தப்பாக புரிஞ்சுக்கிட்டு என்ன அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போஸுமே ரொம்பவே கோபமாக பேசுகிறாங்க. உடனே எங்கள் காவியாவும் என்னடா என்ன வாய் நீளுது, இங்கே இந்த விஷயத்த எங்கள் ராஜாங்க மாமா கிட்ட சொன்னா என்ன ஆகும் தெரியுமா, நைட்டு நீ குடிச்சதுக்கே உனக்கு 2 அறை விழுந்துச்சு, ஆனால் இந்த விஷயத்த மட்டும் நான் ராஜாங்க மாமா கிட்ட சொன்னேன்னா உன்னை இந்த வீட்டிலேயே வைக்க மாட்டாங்க, நான் உன்னை திருத்தணும்னு நினச்சிட்டு இருந்தா மறுபடியும் மறுபடியும் அந்த அதே மாதிரி தப்பை தான் பண்ணிக்கிட்டு இருக்க, உன்னை நான் எப்போ தான் திருத்துறதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே என்னடா சவுண்டு கேட்டுக்கிட்டு இருக்கு, அங்கே போஸ் வேற நின்றுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியுமே பார்த்துட்டு அங்கேயுமே வந்துடுறாங்க. உடனே காவியா என்ன என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எதுக்காக அந்த வேலைக்காரி அழுதுகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஈஸ்வரியுமே சொல்லவும் உடனே இங்கே காவியாவும் அத்தை என்னத்தை அவளை வேலைக்காரின்னு சொல்கிறீங்க, இதுக்கு முன்னே உங்களோட மருமக தானே அவளை போய் நீங்கள் வேலைக்காரின்னு சொல்லிட்டு அவளை அசிங்கமாக சொல்கிறீங்க, அவளை உங்கள் பையனுக்கு கட்டி வைக்கிற போது அவள் வேலைக்காரியாக தெரியலையா, உங்கள் பையன் அவ கூட வாழும் போது அவள் வேலைக்காரியாக தெரியலையா, இப்போ தான் உங்களுக்கு அவள் வேலைக்காரியாக தெரியறாளா, உங்கள் தேவை முடிஞ்சுச்சுன்னா அவங்கள தூக்கி போட்டுருவீங்கல்ல, உங்களை மாதிரி ஜென்மத்தெல்லாம் இந்த நாட்டில் படைச்சிருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே காவியா பயங்கர கோபமாகவும் திட்டவும் உடனே எங்கள் ஈஸ்வரிக்கு காவியா கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைக்காரிக்கு அவளுக்கு என்ன மரியாதை கொடுக்க வேண்டியது இருக்குது, அவள் எவ்வளோ பெரிய தப்பு செஞ்சிருக்காப்ப தெரியுமா, அவள் என் போஸ் கூட வாழாமல் அவள் எங்கெங்கேயோ போயிட்டு சுற்றிட்டு வந்திருக்கா, அவளுக்கு போயிட்டு நீ இது வக்காலத்து வாங்கிட்டு இருக்க காவியா, நீ அவளுக்கெல்லாம் எதுவுமே பேசிக்கிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். உடனே காவியா அது அத்தை நீ இன்னொரு விஷயம் நீங்கள் நோட் பண்ணீங்களா, இங்கே போஸ் இவன் இருக்கான்ல, இவன் அங்கே ரூமுக்குள்ளே போயிட்டு எதுக்காக மலர்கிட்ட பேசணும், என்ன தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டான், இப்போ செங்கல் சூளையில் எங்கள் அப்பா வேலைக்காக கூப்பிட்டுருக்காரு, அந்த வேலையை மட்டும் பார்க்காம இங்கே மலரக்கா கிட்ட என்ன பேச்சு ஆக வேண்டியது இருக்குது, அங்கே எதுக்கு போகணும், அப்போ மலரக்கா கிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணானா இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணும்போது நான் பார்த்துட்டு அவனுக்கு 4 அற விட்டேன். ஆனால் இப்போவுமே அந்த மலரக்கா கிட்ட போயிட்டு என்னத்துக்கு பேச்சு வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே காவியா கேட்குறாங்க. இதுக்கு எந்த பதிலுமே சொல்ல முடியாமல் வெறிச்சு போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க அங்கே ஈஸ்வரியும். உடனே இதுக்கு மேலே நம்ம சும்மா இருந்தால் நம்ம மேலே இது திரும்பிடுவாங்க, நம்ம இப்போ எதனா ஒரு ஆக்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அங்கே போஸை போட்டு நல்லா அடிக்கிறாங்க. ஏன்டா இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க, உன்னை நான் எவ்வளவோ சொல்லி கூட திருத்தலான்னு பார்த்தா நீ இதே மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கெல்லாம் காவியா தான்டா கரெக்டு, நீ போயிட்டு அந்த செங்கலை தூக்கு, அப்போ தான் உனக்கு கஷ்டம் வருத்தம் அப்படின்னா என்னன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இது ஈஸ்வரியுமே சொல்லிட்டுறாங்க. உடனே இங்கே ஈஸ்வரி நீ என்ன சாரி காவியா நீ என்ன பண்ணிட்டே பண்ணிக்கோமா, நான் இதில் இந்த விஷயத்தில் தலையே இல்லை, நீ அவனை எப்படி திருத்துவியோ அப்படி திருத்திக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கிளம்பிடுறாங்க. ரொம்ப கஷ்டமாகவும். அதுக்கப்புறம் காவியாவும் சொன்னது கேட்டுச்சா, இதுக்கு மேலே எத்தனா வாலாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சனா கூட உன்னை ஒட்ட நெருக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு காவியா கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் ராஜாங்கமும் அங்கே கல்யாண நாளை கொண்டாடுறதுக்காக என்னென்ன ஏற்பாடு பண்ணணுமோ அதை பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த ஃபங்க்ஷனை இந்த கல்யாண நாளை ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி பண்ணணும். அதே மாதிரி இந்த ஊரில் இருக்கிறவங்க 10 ஜோடிக்கு நம்ம கல்யாணத்தை பண்ணி வைக்கணும். அதே மாதிரி அவங்களுக்கு என்னென்ன வாங்கணும் அப்படின்றத தனித்தனியாக பிரித்து அங்கே அது கருப்புக்கிட்டேயும் சேதுக்கிட்டேயுமே சொல்லிட்டுறாங்க. சேதுக்கு இன்னமும் குழப்பமாக தான் இருக்குது. ஏன்னா தமிழ்ச்செல்வி இப்படி மாற்றி பேசுவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டார். தமிழ்ச்செல்வி இதுக்கு ஓகே சொன்னதுக்கு சேதுக்கு சந்தோஷம்தான். ஆனால் தமிழ்ச்செல்வி நைட்டு சொன்னதை விட இப்போ மாற்றி சொன்னது தான் அங்கே போஸ் இது சேதுக்கு கொஞ்சம் இது மனசு குழப்பமாக இருக்குது. ஏதோ ஒன்று அவள் இதுக்கு ஒத்துக்கிட்டால அவளுக்கு இதில் சந்தோஷம் இல்லை, எனக்கு அதுவே போதும் அப்படின்ற மாதிரியுமே சேது கப்புன்னு ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் கருப்பும் மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை எங்கே உக்காந்துக்கிட்டு இருக்கா, கீழே நம்ம இது அப்பா சொன்னார்ல அந்த வேலையெல்லாம் முடிக்க வேணாவா, நீங்கள் உட்காந்து யோசிச்சுட்டு இருந்தனா நம்ம எப்போ முடிக்கிறது அந்த மாதிரி வேலையெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கருப்புமே கீழே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரியும் அங்கே போயிட்டுக்கிட்டு சித்ரா கிட்ட போயிட்டு அங்கே போஸு கஷ்டப்படுறத என்னால் பார்க்க முடியல, அவன் அந்த மலர்கிட்ட போயிட்டு பைத்தியக்காரைய மாதிரி நைட்டு குடிச்சிட்டு வந்து இங்கே காவியா கிட்ட வேற சண்டை போட்டுட்டு இருக்கான், இப்போ என்னடா மலர்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்கான், அந்த வேலைக்காரிக்கிட்ட இவனுக்கு என்ன பேச்சு வேண்டியது இருக்குது, இவன் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியது தானே, இவனுக்கு எவ்வளோ சொன்னாலுமே புத்தின்றது வராது போல அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியுமே சித்ரா கிட்ட சொல்லிக்கிட்டவும் உடனே சித்ராவும் அம்மா என்னம்மா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அது மலர்கிட்ட போய் பேசினானா என்னம்மா இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கான், அவனுக்கு இது பைத்தியம் இது பிடிச்சிட்டு இருக்கா போல அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்கிறாங்க. உடனே எங்க ஈஸ்வரியும் அவனுக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியல, இந்த காவியா எப்போ அவன் லைஃப்பில் வந்தாலோ அப்போ வந்து அவன் ஒரு மாதிரியாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கான், அதுக்கு முன்னே அவன் அவ்வளவும் குடிக்க கூட மாட்டான், ஆனால் இப்போ என்னன்னா குடிச்சிட்டு வந்து வீட்லேயே தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கான், நான் என்ன தான் பண்ணி தொலைக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே சாபுத்திரியும் தாமரையும் வந்துடுறாங்க.
வந்து இங்கே ஈஸ்வரியையும் சித்ராவையும் பார்த்து, தாமரை உனக்கு ஒன்று தெரியுமா தாமரை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க சாபுத்திரி. உடனே இங்கே தாமரையும், அம்மா சொல்லுங்கம்மா என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே சாபுத்திரி, ஒரு பறவை பறந்துட்டுருக்கு, அந்த பறவையை அந்த அந்த ரெக்கையை உடச்சி கீழே வச்சா பறக்காதுல்ல, அது மாதிரி ஒரு பறவை நம்ம வீட்டில் வேற இருக்குது, அதை பார்க்குற முதல்லாம் எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வருது அப்படின்ற மாதிரியுமே சொல்கிறாங்க சாபுத்திரி. இதை கேட்டதும் அங்கே தாமரையும் ரொம்பவே சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கே வேற யாருமே அங்கே சந்தோஷப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா இப்போ ஈஸ்வரியும் சித்ராவும் கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஏன்னா எதுக்காகனா போஸோட லைஃபு இப்படி நாசமாக போயிட்டுருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வருத்தப்பட்டுட்டு இருந்தா, இப்போ இங்கே சாபுத்திரியும் தாமரையும் இந்த விஷயத்தை வச்சு அவங்க ரெண்டு பேரையுமே கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே ஈஸ்வரி மனசுக்குள்ளே எனக்கும் ஒரு காலம் வரும், எங்கள் சைடு காற்று வீசுகிற போது நீங்கள் சின்ன பின்ன ஆயிடுவீங்க அப்படின்ற மாதிரி தான் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சாபுத்திரியும் தாமரையுமே கிளம்பிடுறாங்க. அம்மா நம்ம இதுக்கு மேலே பேசினா அவங்க எரிஞ்சு சாம்பல் ஆயிடுவாங்கம்மா, அந்த அளவுக்கு அவங்க கோவமாக இருக்காங்க, நம்ம பேசாமல் நம்ம கிளம்பிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு தாமரையுமே சாபுத்திரியை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அப்பத்தாவும் மோகனாவும் உக்காந்துக்கிட்டு, அப்பத்தா தமிழ்ச்செல்வி இதுக்கு ஓகே சொல்லுவாளா சொல்ல மாட்டாளான்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே பதட்டமாகவும் இருந்துச்சு. அவள் ஓகே சொன்னதும் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்ற மாதிரியுமே அப்பத்தா கிட்ட சொல்கிறாங்க. அப்பத்தாவும் ராஜாங்கம் கேட்டால் அவள் எந்த விஷயத்துக்குமே மறுப்பு சொல்ல மாட்டா, அவளோட மனசு எல்லாமே பார்த்தீங்கன்னா எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அப்பத்தாவுமே சொல்லிட்டுறாங்க. என்னமோ அப்பத்தா இந்த விஷயம் இந்த ஒரு பரிகாரம் நல்லபடியாக முடிஞ்சிச்சுன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தாங்கன்னா எனக்கு ரொம்பவே சந்தோஷம். அந்த கருப்பசாமிக்கு நம்ம ஒரு கிடா விருந்து போட்டு எல்லாருக்குமே அந்த ஊரில் இருக்கவங்க எல்லாருக்குமே நம்ம சாப்பாடு போட்டுடலாம் அப்படின்ற மாதிரியுமே சொல்லிட்டுறாங்க மோகனாவும். உடனே இதை கேட்ட அப்பத்தாவும் நல்ல ஐடியா தான், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழட்டும், ஒரு கிடா என்ன ரெண்டு கிடாவை வெட்டி நம்ம எல்லாருக்குமே சாப்பாடு போடலாம் வயிறு நிறைய அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் தமிழ்ச்செல்வியுமே காலேஜ் முடிஞ்சு வீட்டுக்குமே கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு இருக்கும்போதே கருப்புமே பிக் பண்ணி கூட்டிகிட்டுமே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ரொம்பவே டயர்டாகவும் அங்கே ரூமில் உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. அது அப்போ சேதுவுமே அந்த ரூமுக்குள்ளே போகிறாங்க. உடனே தமிழ், இந்த விஷயத்தில் எதுக்காக என்கிட்ட மாற்றி சொல்லிட்டு அங்கே அப்பா கிட்ட மட்டும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன், ஏன் என்கிட்ட சொன்னால் நான் சந்தோஷப்பட மாட்டேனா அப்படின்ற மாதிரியுமே சேது கேட்குறாங்க. உடனே தமிழ்ச்செல்வியும் நான் இந்த விஷயத்துக்கு சம்மதிக்க வேணாம் அப்படின்ற மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ராஜாங்க மாமா கேட்குற போது எந்த விஷயத்துக்கும் மறுப்பு சொல்லக்கூடாது அப்படின்ற எனக்கு அப்படியே ஃபிக்ஸ் ஆகிடுச்சு போல் மைண்டில். அதனால் நான் அதில் மறுப்பு சொல்ல முடியல. அவர் கேட்டால் மட்டும் எல்லாத்துக்குமே ஓகே மட்டும்தான் சொல்ல சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தமிழ் செல்வியும் சொல்லிடுறாங்க. அங்கே அப்பா மேலே வச்சுக்கிட்டு இருக்க மரியாதை எல்லாம் ஓகே தான், நான் கேட்டேன்னு சொல்லிட்டு எனக்கு மனசு ஆறுதலுக்காகுது நீ எதனா ஒரு வார்த்தை சொன்னியா, நீ என் மனசை கஷ்டப்படுற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்க, ஆனால் உன் மனசை நான் புரிஞ்சுக்கிட்டு நான் உன்னை எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு மாதிரி மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கான். ஆனால் நீ என் கூட மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்ற அப்படின்னு மாதிரியுமே சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் மட்டும் என்கிட்ட நல்லா தான் பேசுகிறீங்களா? ஏன்னா தமிழ் செல்வின்னு எனக்கு எவ்வளோ அழகாக பேர் வச்சுருக்காங்க. என்ன ஏன்னு கூப்பிட்றது, பின்னு கூப்பிட்றது, அது மாதிரிலாம் எதுக்காக என்ன கூப்பிட்றீங்க? எனக்கு கூட தான் கஷ்டமாக இருக்கும் அப்படின்ற மாதிரியுமே தமிழ் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் தமிழ், உன் மேலே நான் ரொம்பவே அன்பு வச்சுருக்கேன். நான் உன்னை ரொம்பவே மறக்க முடியாத ஒரு சொல்ல தான் திட்டிட்டேன். அந்த விஷயத்த நீ இத்தோட மறந்துரு. நான் ஏதோ போதையில் அது மாதிரி ஒரு தப்பான ஒரு விஷயத்த சொல்லிட்டேன். நீ அதை மனசில் வச்சுக்கிட்டு தான் நீ இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த விவாகரத்து நடந்துக்கிட்டு இருக்கு, அது ஓகே தான். ஆனால் அந்த 6 மாதத்துக்குள்ளேயே உன் மேலே எனக்கு அளவுக்கு மீறின ஒரு அன்புமே வந்துருச்சு. நான் உன் மேலே பாசம் வச்சுக்கிட்டு இருக்கேன். அதுவும் மீறி நீ என் கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னா நீ தாராளமாக விவாகரத்து வாங்கிக்கலாம். எனக்கு நான் இதில் வந்து எந்த மறுப்புமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவுமே சொல்லிட்டுறாங்க. அதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் தமிழ்ச்செல்வியுமே சைலண்டாக இருக்காங்க. ஏன்னா இந்த பதிலுக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்ச்செல்வியால் ஒரு ரீசனோ இல்லை ஏதோ சொல்ல முடியாது. அந்த ஒரு சுச்சுவேஷனில் இங்கே தமிழ்ச்செல்வியுமே உட்காந்துக்கிட்டு சைலண்ட்டாகவும் ஆகிடுறாங்க. அதுக்கப்புறம் சேதுவுமே வெளியே கிளம்பிடுறாங்க. சேது இங்கே எவ்வளவோ பிரச்சனை இருந்தாலுமே ஈஸ்வரிக்கு இங்கே தமிழ்ச்செல்வியும் சேதுவும் இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்ற ஒரு கவலை. அதே மாதிரி இந்த வீட்டுக்குள்ளே வர வச்சவங்களை அந்த கல்யாண நாளை பிரம்மாண்டமாக கொண்டாடணும் அப்படின்ற மாதிரியுமே பிளான் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா எவ்வளோ ஆசைப்பட்டாலுமே அதை கிடைக்காம இப்போ இது மண்ணை கவிக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. இங்கே சாபுத்திரியுமே இதெல்லாம் எதுக்குன்னு அப்படின்ற மாதிரியுமே ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லியிருப்பாங்க. இந்த விஷயம்லாம் உனக்கு எதுக்கு அப்படின்ற மாதிரியுமே ராஜாங்கமும் வாயை அடிச்சுக்கிட்டு இருப்பார். இங்கே சாபுத்திரி இவங்க ரெண்டு பேரையுமே சந்தோஷமாக இருக்கக்கூடாது. ஏன்னா ஈஸ்வரியும் சந்தோஷமாக இருக்கக்கூடாது, போஸும் சந்தோஷமாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி தமிழ்ச்செல்வி சேது முக்கியமாக இவங்க ரெண்டு பேர் தான் சந்தோஷமாக இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியுமே இங்கே சாபுத்திரியும் தாமரையும் யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா எப்போவுமே அவங்க எதனா ஒரு பிளான் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா டெய்லியுமே அவங்களுக்கு அதுதான் வேலையே அப்படின்ற மாதிரி தான் சொல்லலாம். ஏன்னா இங்கே சாபுத்திரி இங்கே இது தமிழ்ச்செல்வி அந்த வீட்டை விட்டு துரத்துறதுக்காக எவ்வளோ முயற்சி பண்ணி நிறைய டைம் இந்த வீட்டை விட்டு கூட துரத்திருக்காங்க. அதுக்கான பதிலடியுமே இங்கே தமிழ்ச்செல்வி கொடுத்துருப்பாங்க. அவங்க ஈஸ்வரிக்காக கேட்டும் சரி, இங்கே சாபுத்திரிக்காக சரி, ஏன்னா ரெண்டு பேருக்குமே பதிலடி கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி தான் இப்போ போஸு கூட கொடுத்துருப்பாங்க. அதுவும் இங்கே இது ராஜாங்கத்துக்கிட்ட இந்த எல்லா உண்மையுமே சேது தான் வெளிக்கொண்டு வந்திருப்பார். இந்த ஒரு இது விஷயத்தினால கூட அவங்க எல்லாருமே கோவத்தில் இருக்காங்க தமிழ்ச்செல்வி மேலே. ஏன்னா ஈஸ்வரிக்கு பயங்கர கோவமாக தான் இருக்குது. ஏன்னா அந்த சொத்து, அந்த நகை, பணம்னு சொல்லிட்டு எதுவுமே கிடைக்காததுக்கு போனதுக்கு காரணமே இங்கே சேதுவும் தமிழ்ச்செல்வி தான் சொல்லிட்டு பயங்கர கோவமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சது லைக் பண்ணுங்கள். Thank you friend.